இன்றைய திருப்புகழ் அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை. திருப்புகழ் அருணகிரிநாதர். திருத்தலம் திருவண்ணாமலை. அறிக்கை அருணாச்சலா முருகனுக்காக. பாடல் வரிகள் அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலா. விளக்கம்: இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் பெருமான் முருகனை அருட்பெருஞ்ஜோதி என புகழ்கிறார். அருட் அருள், பெருஞ் பெரும், ஜோதி ஒளி. அதாவது மிகப்பெரிய அருளாகும் ஒளி என்பதுதான் அருட்பெருஞ்ஜோதி. இது ஒரு தத்துவ பாட்டாகவும் பார்க்கப்படுகிறது. காரணம், முருகனின் தெய்வீக வெளிச்சத்தை, அவரது கருணையை மற்றும் தனி நிலையை இப்போது உணரச் செய்யும் மந்திர வார்த்தைகள் இவை. அருணாசலா என மூன்று முறை சிந்திக்கும்போது அது மூன்று காலங்களிலும் முன்னை, நடுவை, பின்னை வாழும் சக்தியை வெளிப்படுத்துகிறது. பயன்: இந்த திருப்புகழை தினமும் உச்சி முறையாக தியானம் போல 7 முறையாவது சொல்லினால் மனக்குழப்பம் நீங்கும், தூய சிந்தனை உருவாகும், கார்மிக நன்மை மற்றும் ஆன்மீக ஒளி அடையும். முருகா சரணம்.